KVC நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஐபவன். இன்றைய தினம் Trincomalee Kuchchaveli எனும் இடத்தில் இயங்கி வரக்கூடிய Kuchchaveli இக்பால் நகர் எனும் இடத்தில் இயங்கி வரக்கூடிய பல்கலைக்கழகம் தொடர்பாக பேச வந்திருக்கிறோம். இந்த பல்கலைக்கழகத்துக்கு சொந்தமான காணியின் பிற்பகுதியை ஒரு சிலர் சூறையாடுவதாக எமக்கு கிடைக்கப்பெற்ற தகவலினூடாக இவ்விடத்திற்கு வந்து பார்த்தால் உங்களுக்கு பார்த்தால் விளங்கும். அந்த பல்கலைக்கழகத்தினுடைய கட்டட தொகுதி இவ்விடத்திலிருந்து பார்த்தாலே விளங்குகிறது. ஈஸ்டர்ன் கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு சொந்தமான காணியின் பிற்பகுதியை ஒரு சிலர் சூறையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த காணியை சூறையாடுவது தொடர்பாக இந்த இக்பால் நகர் சனசமூக நிலையத்தினுடைய செயலாளர் மற்றும் அந்த நிர்வாகிகள் இது தொடர்பான முறைப்பாடுகளை போலீஸ் நிலையத்திற்கும் பிரதேச செயலகத்திற்கு போன்ற பல இடங்களுக்கு இது தொடர்பான முறைப்பாடுகளை செய்திருக்கிறார். அதே சமயம் பிரதேச சபையினுடைய செயலாளர் எம்மை தொடர்பு கொண்டு KVCயின் ஊடகம் வாயிலாக பல்கலைக்கழகத்துக்கு Kuchchaveli பிரதேசத்தினுடைய இருந்து இயங்கி வரக்கூடிய கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு சொந்தமான காணியை சூறையாடப்படுகிறது. அந்த வனமும் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய காட்டு பகுதியும் அழிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த கண்ணா தாவரம் என்று சொல்லக்கூடிய கடலோடு அன்றி வாழக்கூடிய இலங்கையில் மிக அரிதாக காணப்படக்கூடிய கண்ணா தாவரமும் அழித்து இந்த காணியை சுவீகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பான துரிதமாக இந்த செய்தியினை மக்களுக்கு எற்றி வைக்க வேண்டும் என்று Kuchchaveli பிரதேச சபையினுடைய செயலாளரின் வினயமான வேண்டுகோளுக்கிணங்க இக்பால் நகர் ஏழாங்கட்டையினுடைய சனசமூக நிலையத்தின் செயலாளரும் எம்மோடு வந்து இந்த காணி தொடர்பாக இந்த காணி பல்கலைக்கழகத்துக்கு சொந்தமான காணியை சுவீகரிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் கண்ணா மரங்களை அழித்து புதிதாக ஒரு வீதியை அமைத்து கடலும் பெருகடலும் சிறுகடலும் தொடர்பு படக்கூடிய ஒரு இடத்தை மூடுகிறார்கள். இதனால் பெரிய விபரீதம் ஏற்படுவது. இது கண்டிப்பாக உங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக வெளிக்கொண்டு வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டது கிடங்க இந்த பதிவை நாங்கள் பதிவிடுகிறோம். கண்டல் தாவரம் அளிப்பது மிகப்பெரிய குற்றம். அது மட்டுமல்லாமல் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு சொந்தமான காணியை சூறையாடுவது மிக மிகப்பெரிய குற்றம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இது தொடர்பாக கவனம் செலுத்துமாறு KVCயின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அதோடு இக்பால் நகர் ஏழாங்கட்டை சனசமூக நிலையத்தின் செயலாளர் தொடர்ந்து பேசுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இக்பால் நகரிலிருந்து கே மனாசிர், சனசமூக நிலைய செயலாளராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். என்ன விடயம் என்று சொன்னால், ஏற்கனவே கூறப்பட்ட விடயமாக எமது கிழக்கு பல்கலைக்கழகத்தின் வளாகத்தினை ஒரு சில பகுதியினை சூறையாடி, அதை சூறையாடி மட்டுமல்லாது எங்களுடைய கண்டல் தாவரம், அந்த கண்டல் தாவரம் மூலமாகத்தான் இறால் உற்பத்தி, நண்டு உற்பத்தி நடக்கின்றன. இந்த கண்டல் தாவரத்தையும் அனைத்தையுமே அழித்து இதோ தெரிகின்ற இதுக்காக வீதி ஒன்று தற்காலிகமாக அவர்களது காணி பிரபலமாக வேண்டும் என்பதற்காக தோணாவை மூடி இந்த வீடியை அமைத்து கொண்டு வந்தாலும் 20 நாளைக்கு முன்பு, அந்த 20 நாளுக்கு முன்பு தகவல் தெரிந்து நாங்கள் இந்த இடத்த வந்து போலீஸுக்கு அறிவித்து இந்த வேலையை தற்காலிகமாக நிக்காட்டிருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் இதற்காக முழுமையான ஒரு தீர்வு எங்களுக்கு கிடைக்கவில்லை. என்ன காரணம் என்று சொன்னால், இந்த தோணாவை எடுத்துக்கொள்ள போனால் கோணேசபுரி, பெரியகுளம், தாமரைக்குளம், சித்தூர், இக்பால் நகர், புதுக்குடியிருப்பு போன்ற மக்கள் ஒரு 150 குடும்பத்துக்கு மேலே இந்த தோணாவிலே பிரயோசனப்பட்டு வருகின்றார்கள். ஆகையால் இந்த தோணாவை அடைத்து தற்பொழுது வீதி அமைத்தால் இந்த தோணா மூலமாக பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி எமது மீனவர்களுக்கு வாழ்வாதாரத்தை இழந்து நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கின்றது. போலீசில் முறைப்பாடு செய்ததற்கமைய போலீஸுக்கு முறைப்பாடு செய்து போலீஸ் அவர் இங்கே வந்து இந்த வேலையை தற்காலிகமாக நிற்காட்டினார். போலீஸ் மாத்திரமல்ல, கரையோர பாதுகாப்பு திணைக்களம், அதாவது வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம், பிரதேச சபை போன்ற முக்கிய விடயங்களை இது நாங்கள் அறிவித்து பிரதேச சபை மூலமாக நடவடிக்கை எடுக்க வேண்டி நாங்கள் வற்புறுத்துகிறோம். பிரதேச சபையாலும் வந்து இங்கு பார்த்தவர்கள். ஆகையால் இந்த போடப்படுகின்ற இது ஒரு பைபிள் காலேஜ். இந்த காலேஜில் இருக்கிற 20-25 வருஷமாக இந்த காலேஜ் இயங்கி வருகின்றது. இந்த காலேஜில் இருக்கிற ஆட்களுக்கு தெரியும், இது ஒரு கண்ணா மரங்கள், கண்டல் தாவரங்கள் வளரக்கூடிய இடம். இது ஒரு வீதி அல்ல. இந்த காணியையும் சுவீகரித்து எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் சுவீகரித்ததற்காக இந்த தெரிகின்றது அந்த அடுக்குப்பார். அதாவது எங்களுடைய துறைமுகம் தான் இக்பால் நகர் மீனவர்களுடைய துறைமுகம். இதனுடைய தோணாவை மூடினால் பல விளைவுகள் இந்த கிராம மக்களுக்கும் இந்த இந்தியாவில் இருக்கிற நிறைய பிரச்சனைகள் வாடிகளுக்கும் ஏற்படும். ஆகையால் இதற்கு சட்ட நடவடிக்கை, இந்த கண்ணா மரங்களை கிட்டத்தட்ட 30, 40, 50 வருஷத்துக்கு பழமையான மரங்களை எல்லாம் அழித்து வச்சிருக்கிறார்கள். இதில் பிரயோசனம் இல்லாமல் இந்த மரங்கள் இருந்தால் தான் நண்டுகள், இறால்கள் அனைத்தும் உற்பத்தியாகும். இதனூடாகத்தான் எமது 150, 160 குடும்பங்களும் இந்த பிரதேசத்தில் இருக்கிற அனைவரும் பிரயோசனம் அடைந்து வந்தோம். இது இனிமேல் வரும் காலங்களில் இந்த தொழிலை நடத்த இயலாத அளவுக்கும் இதனால் வீதி அமைத்தால் இந்த வீதி இந்த போட்டிருக்கிற இந்த கிரவல் களியில் இந்த களியெல்லாம் எடுத்து பழையபடி இந்த கண்டல் தாவரம் வளர்வதற்கான சந்தர்ப்பத்தை இந்த அரசாங்கம் உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
நன்றி சகோதரரே. எம்மோடு இணைந்து எமக்கு இந்த பிரதேசத்தில் நடக்கக்கூடிய இந்த பிரதேசத்தில் பல்கலைக்கழகத்துக்கு சொந்தமான காணி சூறையாடப்படுகிறது என்ற தொடர்பான விடயத்தையும் கண்ணா தாவரம் அளிக்கப்படுகிறது, இது தொடர்பாக உங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக எட்டி வையுங்கள் என்று சொல்லிய Kuchchaveli பிரதேச சபையினுடைய செயலாளருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பொது அரச சொத்திற்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய செயற்பாட்டினை இனம் கண்டு அதை துரிதமாக செயற்பட்டு போலீஸ் அதிகாரிகள், பிரதேச சபை போன்ற இடங்களுக்கும் அறிவித்த உங்களை போன்ற பிரதேசவாசிகளுக்கும் இந்த இடத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அதே தொடராக இந்த விடயத்தை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனத்தில் கொள்ளுமாறும் KVC ஊடாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.